ஹாய் நண்பா நண்பீஸ், எயித்து பே கமிஷன் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட். எயித்து பே கமிஷன் வந்து ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், ஸோ அதனோட முக்கியமான தேவைகள் என்ன, ஸோ ஏன் இது கண்டிப்பாக இப்போவே பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஒரு மத்திய சைட்லேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ யங்கர் ஜென்ரேஷன் இப்போ அதிகமாக வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் ஆகட்டும் அந்த ஜாப்பில் சேர ஆர்வம் காட்டி வராங்க. நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுறதாகட்டும் எக்ஸாம் எழுதுறதாகட்டும் நிறைய பேர் ஆர்வம் காட்டி வராங்க. ஸோ இதற்கு ஏற்றாற் போல் பல துறையிலிருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேலை வாய்ப்பும் உருவாகி வருது. இந்த நிலையில வந்து இப்போ மத்திய அரசு ஊழியர்களும் மத்திய அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கும் ஆகட்டும் புதுசாக வந்து மத்திய அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கும் ஆகட்டும் ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த பேசிக் சேலரி, அப்புறம் வந்து இந்த அதர் அலவன்ஸு, அப்புறம் பென்ஷனு, அப்புறம் பிற சலுகைகள் இவையெல்லாம் திருத்தி அமைக்க எயித்து பே கமிஷன் கண்டிப்பாக உடனடியாக அமைக்குமாறு மத்திய அரசிடம் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரப்போசல் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால வந்து மத்திய அரசு விரைவில் இதற்கான பணிகள் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. நம்ம மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஆட்சியில் இந்த எயித்து பே கமிஷன் ஒரு முக்கியமான விஷயமா இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதனால மத்திய அரசிடம் இருந்து இதற்கான அறிவிப்புகள் எப்போ வேண்டும்னாலும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்காம். பொதுவாக வந்து டென் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய சேலரி ஸ்ட்ரக்சர்லாம் பரிசீலனை செய்து தேவையான மாற்றங்கள்லாம் பரிந்துரைப்பதற்கான மத்திய சம்பள கமிஷன் வந்து அமைக்கிறாங்க. இதில் வந்து பணவீக்கம் போன்ற முக்கிய காரணிகள்லாம் கருத்தில் கொண்டு மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரருடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியம்லாம் மாற்றி அமைப்பாங்க. Seventh pay commission two thousand ஃபோர்டீனில் முன்னாள் பிரதமரான மன்மோகன் சிங் அவர்களால் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அக்குழு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தனது அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் செவன்த் பே கமிஷன் பரிந்துரைகள்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துச்சு. இப்போ வந்து எயித்து பே கமிஷன் வந்து எப்போ நடைமுறைக்கு வரும்ட்டு நிறைய பேர் ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. பே கமிஷன்லாம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு பத்து வருட இடைவெளி இருப்பதனால அடுத்த ஊதிய கமிஷன், அதாவது எயித்து பே கமிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்த வேண்டும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான டேட்டு. ஆனாலும் இந்த எயித்து பே கமிஷன் விஷயமா மத்திய அரசு இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடாமலே இருக்காங்க. இப்போ மூணாவது முறையாக பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்களும் எயித்து பே கமிஷன் வந்து எப்போ வந்து ஃபார்ம் பண்ண போறாங்க, இது விஷயமா எப்போ அறிவிப்பு வெளியாகும்னு ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து எயித்து பே கமிஷன் ஏன் அவசியம்ட்டு இந்த சிவகோபால் மிஸ்ரா வந்து மத்திய அரசுக்கு ஒரு பெரிய ப்ரொபோசலே அனுப்பியிருக்காரு. அவர் யாருன்னா staff side joint consultative missionary for central government employees இந்த அமைப்பில் வந்து ஒரு தலைவராக இருக்காரு. இந்த சிவகோபால் மிஸ்ரா பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு ஒரு ப்ரொபோசல் அனுப்பியிருக்காங்க. எயித்து பே கமிஷன் வந்து ஏன் அவசியம், ஸோ ஏன் உடனே ஃபார்ம் பண்ணி ஆகணும், அதுக்கான காரணங்கள் என்ன, என்னென்ன தேவைகள் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக வந்து ஒரு ப்ரொபோசல் அனுப்பியிருக்காரு. ஸோ பணவீக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நாலு சதவீதம் முதல் ஏழு சதவீதம் வரைக்கும் இருக்கும் என்றும் சராசரியாக வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் இருக்கும்ட்டு மத்திய அரசு ஏற்கனவே தெரிவித்திருந்தாங்க. ஆனால் அந்த கோவிடுக்கு அப்புறம் இருக்க இந்த பணவீக்கம் பார்த்தீங்கன்னா கோவிடுக்கு முன்னாடி இருந்த பணவீக்கத்தை விட அதிகமாக இருக்காம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரையிலான அத்தியாவசிய பொருட்களுடைய சில்லறை விலையெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தா எண்பது சதவீதத்துக்கும் அதிகமாக உயர்ந்திருக்கு. ஆனால் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி சுமார் நாற்பத்தி ஆறு சதவீதம் மட்டுமே டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அந்த உண்மையான விலை உயர்வுக்கும் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் டிஎன்எஸ் அலவன்ஸ் இடையே இருக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இந்த எயித்து பே கமிஷன் அளவீட்டில் சரி செய்யணும் அப்படின்னு அவர் வந்து கூறியிருக்காரு. ஸோ அப்படி தான் ஒரு பெரிய ப்ரப்போசலும் அனுப்பியிருக்காரு. ஸோ ஏற்கனவே டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து மோடி அரசாங்கத்துக்கு இந்த எயித்து பே கமிஷன் விஷயமா ப்ரப்போசல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே வந்து வரப்போகிற பட்ஜெட்லேயே இந்த எயித்து பே கமிஷனுக்கான அறிவிப்புகள் வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா அரசு வட்டாரங்களும் தெரிவிக்கிறாங்க. ஒன்ஸ் எயித்து பே கமிஷன் வந்து நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா basic salary, other allowance, special allowance இது மாதிரி நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா மாற்றி அமைப்பாங்க. கண்டிப்பாக இந்த மோடி ஆட்சியில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு ஜாக் பாட்டுன்னு சொல்லலாம். வெயிட் பண்ணி தான் பார்க்குறோம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.